ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் என்னுடைய ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு முடிச்ச என்னுடைய பிஹெச்டிக்கான ஒரு கான்வெகேஷனை நான் இன்னைக்கு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆளுநர் மற்றும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ரிஜிஸ்டர், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலரு, அப்புறம் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி அவங்க முன்னிலையில் வாங்கியிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் எனக்கு எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ அதுக்கு நான் எங்கள் எங்கள் காலேஜ் லயோலா காலேஜுக்கும் என்னுடைய கைடு டாக்டர் பி மேரி வித்யா பொறுத்தவரைக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான், ஆர்கேபேட்டை புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் நான் you school and college education U G வரைக்கும் பண்ணேன். ஸ்கூலில் டுவெல்த்தில் நான் கிளாஸ் ஃபர்ஸ்ட்டு, பிஏலையும் எம்ஏலையும் கோல்டு மெடலிஸ்ட்டு, எம்ஃபில் எம்ஃபில் வரைக்குமே எல்லாமே கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் தான் படித்தேன். ஒன்றாவதுலேருந்து எம்ஃபில் வரைக்கும். பிஹெச்டி மட்டும்தான் லயோலா காலேஜ். ஸோ இது ஒரு இன்னைக்கு ஒரு பெருமையான நாளாக இருக்குது. ஏன்னா பிஹெச்டின்றது நிறைய பேருக்கு எட்டா கனியாக தான் இருக்கும். அது வந்து என் வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு அதை நான் பெற்றிருக்கேன் அப்படின்னா அதுக்கு பல்வேறு தடைகள், பல்வேறு பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் நான் வந்து புறக்கணிச்சு இன்னைக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கேன். இந்த சாதனை வந்து என்னுடைய சாதனை மட்டும் கிடையாது, என்னுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய சாதனையாக தான் இதை நான் பார்க்குறேன். இது எனக்கு மட்டும் கிடைச்ச ஒரு வெற்றியும் கிடையாது, எங்க சமூக மக்கள் எல்லாருக்கும் ஒரு வெற்றியாக தான் இதை நான் அர்ப்பணிக்கிறேன். பிசிக்கலி பிசிக்கலியும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் எனக்கு ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்ல இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் என்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணது எஜுகேஷன் மட்டும்தான். ஏன்னா நான் கிளாஸ்ல முதல் மாணவராக இருக்கிறதுனால பசங்க கூட என்கிட்ட வந்து கொஞ்சம் கிண்டல் பண்றது, கேலி பண்றது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ண தான் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நல்லா படிப்பேன், டீச்சர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள நிறைய இருந்ததால அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி பஸ்ல டிராவல் பண்ணும்போது பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஈவன் நான் வாயை திறந்து ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட அதுல ஃபீமேல் மேல் வாய்ஸ் ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால எல்லாருமே ஒரு டிஃப்ரெண்டா பார்த்த காலங்கள் எல்லாம் கூட நிறைய இருந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட மக்களுக்கு கூட நான் வந்து அவங்களுடைய அந்த பார்வையை கூட நான் மாத்துறதுக்காக நான் ஆல் இண்டியா ரேடியோவில் கொஞ்ச நாள் அனௌன்சராகவும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுலயும் கொஞ்ச நாள் கேஷுவல் அனௌன்சரா இருந்தேன். அப்போ அதே மக்கள் தான் அந்த வாய்ஸ் நல்லா இல்லைன்னு சொன்ன மக்கள் தான் ஒரு இடத்துல என் வாய்ஸ் நல்லாவும் இருக்கு, உங்க வாய்ஸ்ல ஏதோ ஒரு வசீகரமும் இருக்குன்னு சொன்னாங்க. அது அதுக்கப்புறமா தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம், அதை பப்பாசி நடத்துற சென்னை புத்தக காட்சியின் அறிவிப்பாளராகவும் நான் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளா இருந்திருக்கேன். அந்த குறை சொன்ன வார்த்தையை நம்ம குறையா எடுத்து அப்படியே விட்டுறாம அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் மெருகேத்தி மத்த மக்களுக்கு நம்ம அதை வந்து நல்லபடியா காட்ட முடியும் அப்படின்றத நான் முயற்சி பண்ணதனுடைய வெற்றி தான் இதெல்லாம். வரைக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி காலங்கள் எல்லாத்துலயுமே ரெக்கக்னிஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வரைக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் கம்மியா தான் இருக்கு. நம்ம பேரளவுல வேணா சொல்லிக்கலாம், நிறைய இருக்கு, பெருசா பெருசா பண்றாங்க, என்ன பண்ணிருக்காங்கன்றது கேள்விக்குறியா தான் இருக்கு. இன்னமும் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்ல எனக்கு தெரிஞ்ச ரீசெண்டா பிரசிடென்சி காலேஜ்ல ஒரு transgender சேர்ந்தாங்க. அவங்களால எஜுகேஷனை கண்டினியூ பண்ண முடியல. அங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த அந்த அவேர்னஸ் வந்து அங்க இல்ல. நீங்க லயோலா காலேஜ் கம்பேர் பண்ணும்போது Loyola college they have better understanding about transgenders. அங்க transgenders எல்லாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ஆவது இருக்கிறாங்க. அந்த மாதிரி எத்தனை கவர்மெண்ட் காலேஜ்ல டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் படிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும், கண்டிப்பாவே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி சேர்ந்தாலும் அங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குற அட்டகாசம், அவங்களுக்கு கேலி கிண்டல் பண்றதுனால அதெல்லாம் அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம படிக்க முடியாது, இதுக்கப்புறம் இது பிரச்சனையா தான் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க அங்க ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி அங்கேயும் எஜுகேஷன் ஸ்டாப் ஆயிடுது. அப்படி படிச்சு மேல வந்தாலும் கூட டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு இப்ப வரைக்குமே ரிசர்வேஷனே கிடையாது, எதுலயுமே ரிசர்வேஷன் கிடையாது. அது ரொம்ப ஒரு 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 பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் படிச்சு மேல வரோம். திருநங்கைகளுக்கு இப்ப வரைக்கும் அட்லீஸ்ட் நிறைய பேர் சொல்றாங்க திருநங்கைகளை மாற்றுத்திறனாளிகள் கூட சேர்க்கலாம், மாற்றுத்திறனாளிகள் கூட நிறைய சலுகைகள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, வசதிகள் இருக்கு, படிச்சு மேல வந்துடுறாங்க. எத்தனை திருநங்கைகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வசதிகள் இருக்கு? பத்தாம் பதினோராம் வகுப்பு படிக்கிற ஒரு திருநங்கையே திருநங்கையா ஃபீல் பண்ண உடனே வீட்டை விட்டு வெளியே துரத்துறோம். வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அந்த குழந்தை எப்படிங்க படிச்சு தன்னுடைய ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷனை முடிக்க முடியும்? அதெல்லாம் கடந்து என்ன மாதிரி மக்கள் வெளியே வந்தாலும் அவங்களை யாரும் பெருசா இன்னைக்கு வரைக்குமே ரெக்கக்னேஷன் பண்றது இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. எங்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணாதீங்க, ஸ்காலர்ஷிப் எல்லாம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு படிச்ச வேலையை முதல்ல கொடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு நாங்களே வாங்கிக்கிற தன்மைகள் எங்களுக்கு ஏற்படும். எல்லா வசதி வாய்ப்புகள் இருக்கு. எங்களுடைய அவுட்கம்ஸ் பாத்தீங்கன்னா கடைசியில் there is no optional, there is only two optional, sexual works and begging works. Even qualified வேலைக்கு போகணும்னா என்னங்க வேணும்? எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும், ஸ்கில்ஸ் வேணும், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் எல்லாமே எங்க மக்களுக்கு இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் இருக்காதுன்னு? அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. இன்டர்வியூ போவாங்க, ஃபைனலா அவங்களுடைய அவுட்கம்ஸ் பாத்தீங்கன்னா இது வேணும். அப்ப அவங்களுடைய பிசிக்கல் ஹெல்த், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் எப்படி டெவலப் ஆகும்? அவங்க எல்லாரும் கஷ்டம் தான் படுவாங்க. நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்குது. இதுதான் காரணம். நாங்க திரும்பவும் சொல்றேன், எங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் வேண்டாம், எங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், உங்களை வந்து பெரிய ஆளாக்குறோன்ற கருத்துக்கள் எல்லாம் வேண்டாம். எங்களுக்கு படிச்சதுக்கு ஏத்த மாதிரி அவங்க அவங்களுக்கு வேலை கொடுத்து அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுக்கலனாலும் எங்கேயாவது ஒரு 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 ரெக்ரூட்மெண்ட் ஒரு டிபார்ட்மெண்ட்ல வருதுன்னா அதுல ஒரு நூறு பேர் எடுத்தாங்கன்னா ஒரு ஆளுக்கு கொடுங்க, அது போதுமே. அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்படி நீங்க எங்களுக்கு கொடுக்கும்போது தான் மென்டலாவும் பிசிக்கலாவும் எங்க மக்கள் வந்து பெரிய ஆளா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதை நாங்க தரவே மாட்டோம். நாங்க ஸ்காலர்ஷிப் பண்ணுவோம், வெளிநாட்டுக்கு போனா பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம், இருபதாயிரம் ரூபாய் கொடுப்போம்னா அது வந்து அந்த காலத்துக்கு மட்டும்தான். எங்க வாழ்க்கையை கொஞ்சம் யாரும் திரும்பி பார்த்திருக்கீங்களா? கிடையாது. அதனாலதான் மக்கள் வேற ஆப்ஷனே இல்ல. பதினோராம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு பன்னெண்டாம் வகுப்பு கூட போக முடியாம வெளியே போய் எங்க மக்கள் கூட சேர்ந்து அந்த மக்கள் என்ன தொழில் பண்றாங்களோ அதை தான் பண்ண முடியும். அப்போ இதுல எப்ப சேஞ்ச் வருதோ அப்பதான் அந்த சொசைட்டிலும் சேஞ்ச் வரும். அது வரைக்கும் நம்ம சொல்லிட்டே தான் இருப்போம், திருநங்கைகள் வந்து செக்ஷுவல் ஒர்க்ஸ் தான் பண்ணுவாங்க, பெக்கிங் ஒர்க்ஸ் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திறமைகள் இருக்கு, அவங்களும் எஜுகேஷன்ல குவாலிஃபைடா இருக்கிறாங்க, நல்ல அறிவும் இருக்கு. அவங்கள வந்து ரிசர்வேஷன் கொடுத்து அவங்கள அந்தந்த அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்கள உட்கார வைங்க. ஒரு பத்து பேர் பத்து டிபார்ட்மெண்ட்ல கொடுங்க, ரொம்ப அழகா இருக்கும். எங்களுக்கு வந்து நலவாரியம் அழகா தொடங்கினாங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்தியாலேயே தமிழ்நாட்டுல தான் முதல்ல நலவாரியம் தொடங்கினாங்க. ஆனா எத்தனை பேர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியதா இருக்கு. நமக்கு பின்னாடி தொடங்கின நிறைய அரசாங்கம் பாத்தீங்கன்னா தெலுங்கானா மற்றும் கர்நாடகாலாம் நிறைய பேர் அவங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து இன்க்ளூசிவிட்டி பத்தி பேசலாம். நம்ம இன்க்ளூஷன் வார்த்தையால மட்டுமே சொல்லிட்டு இருக்கோமே தவிர செயல்பாடுல எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் கஷ்டமா இருக்கு. அவங்க அவங்களுக்கு தேவையானது எஜுகேஷன், அவங்க குவாலிஃபிகேஷனால மட்டும்தான் நடக்கும். அது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதுதான் நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாகவும் வச்சுக்கிறேன். எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கலனாலும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவங்க படிச்ச குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூறு பேர் எடுக்கிறேன்னா ஒரு ஆளுக்கு வேலை கொடுங்களேன், ஏன் கொடுக்க மாட்டீங்க? அதை செஞ்சு பாருங்க. எங்களுக்கு எதுவுமே நாங்க எங்களை நாங்களே பார்த்துப்போம். எங்களை நாங்களே வந்து துணிச்சலாகவும் சொந்தமா எங்க காலில் நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இது ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வேணாம், எங்களுக்கு ரிசர்வேஷன் தான் வேணும். Thank you so much.